அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜி நடிக்க மறுத்த மலைக்கள்ளன், சிவாஜியால் வந்த வாய்ப்பு, எம்ஜிஆர், கலைஞர், சிவாஜி இவர்களுடைய நட்பின் அடையாளம்தான் மலைக்கள்ளன். அந்த மலைக்கள்ளன் படத்தினுடைய தகவல்கள், அதோடு சிவாஜி கலைஞர் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாருங்கள் வீடியோக்குள். இது ஒரு பத்திரிகையில் வந்த செய்தி அடிப்படையில் இந்த தகவலை நான் தருகிறேன். 1954இல் வெளிவந்தது எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் திரைப்படம். அனைவருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான படம், நல்ல ஓடின படம் இது. தமிழகத்தின் மக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற படம் இது. அதுக்கு திரைக்கதை கலைஞர் தான், வசனம் கலைஞர் தான். அப்போது கலைஞருக்கு வயது 30, எம்ஜிஆருக்கு வயது 37, 7 வருஷம் வித்தியாசம். இந்த படத்தை தயாரித்தவர், தயாரிப்பு ஸ்ரீராமுலு நாயுடு என்பவர் தயாரித்தார். இப்போ இந்த படம் தயாரிக்கிறப்ப ஸ்ரீராமுலு நாயுடு அவர்கள் அப்போது முன்னணி நடிகராக இருந்த சிவாஜியை நடிக்க வைக்க அவரிடம் கால்ஷீட் கேட்டார். அப்ப இந்த படம் தயாரிக்கிறப்ப சிவாஜி கணேசன் அவர்கள் முன்னணி நடிகர், தெரியுதா? அப்ப சிவாஜி கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 10 படங்களுக்கு மேல் நடித்து கொண்டிருக்கிறார். ஒரே சமயத்தில் 10 படங்கள், அதுக்கு மேலேயே நடிச்சிட்டு இருக்கார். அப்போ போய் அவர்கிட்ட இந்த மலைக்கள்ளன் படத்திற்காக சிவாஜியிடம் போய், அண்ணே, சிவாஜியிடம் இவர் போய் கேட்குறாரு, ஸ்ரீராமுலு கால்ஷீட்டு கேட்க அவர் சொல்கிறாரு, அண்ணே நான் இப்போ நடிச்சிட்டு இருக்கும் படங்களை முடிச்சிட்டு தான் உங்கள் படத்துக்கு நடிக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நான் ஒத்துக்கிட்டேன், கிட்டத்தட்ட 10 படம் நடிச்சிட்டு இருக்கேன், அதை முடிச்சிட்டு தான் உங்கள் படத்தில் நான் நடிக்க முடியும்னு சொல்லிட்டார். அதோட அவருடைய அந்த ஸ்டுடியோ கோவையில், கோயம்புத்தூரில் இருக்கிறது, இவர் மெட்ராஸில் இருக்கிறார். இதுக்காக நான் ஒரு படத்திற்காக கோயம்புத்தூர் நடித்து கொடுப்பதுங்கிறது இயலாத காரியம், இயலாத நிலை என்று அவர் தயாரிப்பாளர் ஸ்ரீராமுலுவிடம் சொல்லிவிட்டார். அப்போ ஸ்ரீராமுலு என்ன நினச்சிட்டு இருக்காரு, ஆஹா சிவாஜியை வச்சு இது பண்ணலான்னு பார்த்தா என்னன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கார். வேறு வழி தெரியாமல் சிவாஜியிடமே போய் அவர் கேட்குறார், அண்ணா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்ட்டு அவர்கிட்டயே கேட்குறார் சிவாஜிக்கிட்டே. அப்போ சிவாஜி சொல்கிறாரு, நீங்கள் அண்ணன் எம்ஜிஆரிடம் கேட்டு பாருங்கள் என்றார். அவர் சொன்னாரா, எம்ஜிஆர் அவர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பாருங்க. அப்போ அந்த சமயத்தில் எம்ஜிஆருக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த காலம். சிவாஜி கணேசன் 10 படங்கள் நடித்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆருக்கு பட வாய்ப்புகள் அப்போது இல்லை. அதனால் எம்ஜிஆர்கிட்ட கால் ஷீட் கேட்டு மெதுவாக வாங்கிட்டார். எம்ஜிஆர் அந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தமாயிட்டார். அது மட்டுமல்ல, சிவாஜிக்கு கூண்டு கிளி படத்தில் பாட்டு பாடின பாடகரையே எம்ஜிஆருக்கும் இதில் வைக்கலான்னு அவர் இசையமைப்பாளர் நினைச்சாரு. தயாரிப்பாளரும் அதற்கு ஆதரவு கொடுத்தார். அந்த பாடகர் யாருன்னு நான் சொல்கிறேன். அந்த இளம் பாடகரை எம்ஜிஆருக்கு பாட வைத்தார் சுப்பையா நாயுடு, இசையமைப்பாளர் சுப்பையா நாயுடு அந்த மலைக்கள்ளன் படத்தில். அந்த பாடகர் வேறு யாருமல்ல, TM Soundararajan அவர்கள்தான். எம்ஜிஆருக்கு முதல்ல மலைக்கள்ளன் படத்தில் பாடினவர் யாருன்னா TM Soundararajan. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னா ஃபேமஸான பாட்டு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. அந்த பாட்டு, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படிங்கிற அருமையான பாட்டு. அந்த பாட்டு எத்தனை காலமானாலும் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி, அப்படி ஒரு காலத்துக்கு ஏற்ற பொருந்தக்கூடிய ஒரு பாட்டை அப்பவே TM Soundararajan அவர்கள் எம்ஜிஆருக்காக முதன் முதலில் பாடிய படம் மலைக்கள்ளன் படத்தில். இந்த படத்தில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்படத்திற்கு கலைஞர் வசனம் எழுதினால்தான் நான் படத்தை தயாரிப்பேன் என்று ஸ்ரீராமுலு நாயுடு தயாரிப்பாளர் கூறிவிட்டார். அப்போ அவர் எப்படி வசனம், வேற ஒருத்தர் இதுக்கு ஒப்பந்தம் பண்ணாங்க வசனம் எழுதுறதுக்கு. அவரை எடுத்துட்டு இது ஒரு கலைஞர் வசனம் எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே எம்ஜிஆரும் கலைஞரும் அப்போது நெருங்கிய நண்பர்கள். எம்ஜிஆர், சிவாஜி, கலைஞர் 3 பேருமே நண்பர்கள். இந்த நிலையில் அவர் எம்ஜிஆர் கலைஞர்கிட்ட போய், எனக்கு ஒரு படம் இப்போ தான் கிடச்சிருக்கு, அந்த படம் எனக்கு நீங்கள் என்ன செய்யணும், அந்த படத்துக்கு நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதனால் நண்பருடைய பேச்சை தட்ட முடியாத கலைஞர் அந்த படத்திற்கு வசனம் எழுத ஒப்புக்கொண்டார். அப்படித்தான் கலைஞர் அந்த படத்தில் என்ட்ரி ஆனது. எம்ஜிஆருக்காக அவர் என்ட்ரி ஆனது.
இப்படித்தான் எம்ஜிஆருக்கு மலைக்கள்ளன் படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அது எப்படி? அவருடைய அன்பான தம்பி சிவாஜி மற்றும் அவருடைய நண்பர் கலைஞர் இவர்கள் அந்த படத்தில் எம்ஜிஆர் நடிப்பதற்கான உதவியை செய்தார் என்பதுதான் வரலாறு. ஆக எம்ஜிஆர், கலைஞர், சிவாஜி இந்த மூவரின் நட்பு என்றும் ரசிகர்களால் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அந்த மலைக்கள்ளன் படத்தில் எம்ஜிஆர் உள்ளே வந்ததற்கு காரணம் கலைஞரும் சிவாஜி கணேசனும் அவர்கள்தான் என்று கூறி இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.